ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
என் நினைவுகள் உன் நினைவுகளும் அல்ல, உன் வழிகள் என் வழிகளும் அல்ல என்று கர்த்தர் சொல்கிறார். ஏசாயா 55:8. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவை பின்பற்றி சென்ற பேதுரு இயேசுவுக்காக வைராக்கியமாக பேசிய போதும் இயேசுவை பிடித்து சென்றவுடன் இயேசுவை விட்டு ஓடி தூரத்தில் பின் சென்று பார்த்தான். இயேசு சொன்னபடியே சேவல் கூவுவதற்கு முன்னே மறுதலித்தான். மனங்கசந்து அழுதான். இயேசுவோடு வாழும் நல்ல வாழ்க்கையை மறுதலித்து இழந்து விட்டதே நினைத்து அழுதான். ஆனால் இயேசுவோ உயிர்த்தெழுந்த பின்பு மீண்டும் பேதுருவை சந்தித்து சபையின் பொறுப்பை அவனிடம் ஒப்படைத்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம் வாழ்விலும் நாம் அவரை பற்றி நினைப்பதற்கு மேலாக அவர் நம்மை பற்றி மேலானதாக நினைத்திருக்கிறார். பேதுரு தான் மறுதலித்ததால் தேவன் தன்னை கைவிட்டு விடுவார் என்று நினைத்து மறுபடியும் மீன் பிடிக்க சென்றார். இயேசு அவரை சந்தித்து தன் மேலான நினைவுகளை வழி பேதுருவுக்கு காட்டி அவரிடம் சபையின் திறவுகோலை ஒப்படைத்தார். தேவனுடைய சித்தம் நம்மை குறித்து மேலானது. நம்மை குறித்து உங்கள் நினைவுகள் குறுகியதாக இருந்தாலும் உங்களை குறித்து தேவனுடைய வழிகள் பெரிதானவைகளாக இருக்கும். அவர் நீங்கள் விரும்புகிறதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாக கிரியை செய்கிற தேவன். அவர் உங்கள் வாழ்வில் அவருடைய வழிகளில் உங்களை ஆசீர்வதிப்பார். அயர்லாந்தில் பிறந்த ஏமி கார்மைக்கேல் அம்மையாரின் கண்கள் பிரவுன் கலரில் இருந்ததாம். தன் நாட்டவர்களின் கண்கள் நீல நிறமாக இருக்கும்போது ஏன் எனக்கு மட்டும் பிரவுனாக உள்ளது என்று தேவனிடம் கேட்டாராம். தன்னுடைய 20ஆம் வயதில் ஊழியத்துக்கு தன்னை அர்ப்பணித்து இந்தியாவுக்கு வந்தபோது இந்தியரின் கண்கள் பிரவுன் கலரில் இருப்பதை பார்த்து தேவனுக்கு நன்றி சொன்னார்களாம். தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறார். அவர் ஆசீர்வதிப்பார்.
ஜெபம் செய்வோம்.
ஆசீர்வாதத்தின் ஊற்றும் உறைவிடமுமாகிய பரமபிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். மகிமையின் தேவனே, நாங்கள் நினைப்பதை விட எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். எங்கள் வாழ்வில் உங்கள் நினைவுகளும் உங்கள் வழிகளும் ஆச்சரியமானவைகளாய் இருக்கிறது. உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மிடத்திலிருந்து வருகிறது. தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும் என்று விசுவாசித்து உம்மில் நிலைத்திருக்கவும் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளவும் எங்களுக்கு தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரையும் அச்சுறுத்தும் அபாயமும் இச்சைகளும் கசப்பு நிறைந்த இந்த உலக வாழ்வில் அவர்களை காத்து உங்க வழியில் நடத்தி உங்க ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் தந்து உம்மிலே களிகூர கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, நீர் உன்னதமான தேவன் என்பதையும் உம்முடைய நிழலில் அடைக்கலம் உண்டு என்பதையும் நீர் அவர்கள் அனுகூலமான துணை என்பதையும் அனுதின வாழ்வில் அனுபவிக்க ஒவ்வொருவருக்கும் இரக்கம் செய்ய வேண்டுகிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும் பிரிவினை ஆவிகள் துரத்தப்படவும் சகோதர ஐக்கியத்தோடு வாழவும் பிரிந்தவர்கள் சேர்ந்து வாழவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பிள்ளைகள் கர்த்தாவை அறிய அறிவில் வளரவும் வேலைக்காக முயற்சிப்போருக்கு தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்புகள் கிடைக்கவும் வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கிடைக்க செய்து திருமண வாழ்வில் இணைக்கப்படவும், கர்ப்பஸ்திரீகளுக்கு ஆரோக்கியமான பிள்ளை பேர் உண்டாகவும், அன்னாளை ஆசீர்வதித்த தேவன் கர்ப்பத்தின் கனிக்காக வேண்டுதல் செய்வோரின் விருப்பம் நிறைவேற்றவும் விண்ணப்பிக்கிறோம். ஆண்டவரே, குடும்பங்களில் கடன் சுமைகள் குறையவும், கடனை தீர்ப்பதற்கான வழிகள் திறக்கப்படவும், மதுப்பிரியர்கள், பெருந்தீனிக்காரர்கள், போதைக்கு அடிமையானவர்கள் விடுவிக்கப்படவும், ரட்சிக்கப்படவும், குடும்பத்தில் சமாதானம் உண்டாகவும் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் அப்பம், தண்ணீர், பொருளாதாரம், வருமானம், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளிலும் பிறந்த நாளை, திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் அவர்தம் மன விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். பயணம் செய்கிறவர்கள் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி பாதுகாக்கப்படவும், வாகனம் ஓட்டுகிறவர்கள் கவனமாய் கருத்தாய் விபத்தின்றி வாகனங்களை ஓட்டவும் வேண்டிய ஞானம் கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், ஆட்சி பொறுப்பில் உள்ளோர் உண்மையாய் நேர்மையாய் மக்கள் நலனில் அக்கறையுடன் செயல்படவும், ஊழல் லஞ்சத்துக்கு விலக்கி தங்களை காத்துக்கொள்ளவும் ஜெபிக்கிறோம். உலகமெங்கும் சமாதானம் உண்டாகவும், மக்கள் அமைதலான வாழ்க்கை வாழவும் இரக்கம் செய்தருளும். மிஷினரிகள் நலன் காக்கப்படவும், ஊழிய தேவைகள் சந்திக்கப்படவும், ஊழியர்கள் அவர்தம் குடும்பத்தினர், ஸ்தாபன பொறுப்பாளர்கள் தேவ பாதுகாப்போடு தேவ ஆலோசனை பெற்று செயல்படவும், பணித்தளங்களில் தேவ மகிமை வெளிப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் குற்றம் குறை மன்னியும், ஜெபத்தில் உள்ள குறைவுகளை மன்னி, நிறைவுகள் உமக்கே மகிமை சேர்க்கட்டும். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.